கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் விதைச்சோளம். ஆடி முடிஞ்சிருச்சு, ஆவணியோ கழிஞ்சிருச்சு, சொக்கி குளம் கோடாங்கி சொன்னகெடு கடந்திருச்சு, காடு காஞ்சிருச்சு, கத்தாழ கருகிருச்சு, எலந்த முள்ளெல்லாம் இலையோட உதிர்ந்துருச்சு, வெக்க பொறுக்காம ரெக்க வந்த குருவியெல்லாம் வெங்காடு விட்டு வெகு தூரம் போயிருச்சு, பொட்டு மழை பெய்யலையே, புழுதி அடங்கலையே, உச்சி நனையலையே, உள்காடு உழுகலையே, வெதப்புக்கு விதி இருக்கோ விறகாக விதி இருக்கோ, கட்டி வச்ச வெங்கலப்ப கண்ணீர் வடிச்சிருச்சே. காத்துல ஈரமில்ல, கள்ளியில பாலுமில்ல, எறும்பு குளிச்சேர இரு சொட்டு தண்ணி இல்ல, மேகம் இறங்கலையே, மின்னல் ஒண்ணும் காங்கலையே, மேற்க கருக்கலையே, மேகாத்து வீசலையே, தெய்வமெல்லாம் கும்பிட்டு திசையெல்லாம் தெண்டனிட்டு நீட்டி படுக்கையில நெத்தியில ஒத்த மழை, துட்டுள்ள ஆள் தேடி சொந்தமெல்லாம் வாரது போல் சீமைக்கு போயிருந்த மேகமெல்லாம் திரும்புதையா. வாருமையா வாருமையா வருண பகவானே, தீருமையா தீருமையா தென்னாட்டு பஞ்சமெல்லாம். ஒத்த ஏறு நான் உழுக தொத்த பசு வச்சிருக்கேன், இன்னும் ஒரு மாட்டுக்கு எவன போய் நான் கேட்பேன். ஊரெல்லாம் தேடி ஏர்மாடு இல்லாட்டி இருக்கவே இருக்கா இடுப்பொடிஞ்ச பொண்டாட்டி. காசு பெருத்தவளே கார விட்டு கருப்பாயி, தண்ணி விட்டு எண்ணெயின்னு தாளிக்க தெரிஞ்சவளே, சலவைக்கு போட்டா சாயம் குலையுமின்னு சீல துவைக்காத சிக்கனத்து மாதரசி. கால் மூட்டை விதைச்சோளம் கடனாக தாத்தாயி, கால் மூட்டை கடனுக்கு முழு மூட்டை அளக்குரண்டி. ஊத்துதடி ஊத்துதடி ஊசி மழை ஊத்துதடி, சாத்துதடி சாத்துதடி சடசடையா சாத்துதடி. பாழும் மழைக்கு பைத்தியமா புடிச்சிருச்சு, மேகத்தை கிழிச்சு மின்னல் கொண்டு தைக்குதடி. முந்தா நாள் வந்த மழை மூச்சு முட்டை பெய்யுதடி, திசையேதும் தெரியாம தெர போட்டு கொட்டுதடி. கூரை ஒழுகுதடி, குச்சு வீடு நனையுதடி, ஈரம் பரவுதடி, ஈரக்கொல நடுங்குதடி. வெள்ளம் சுத்தி நின்னு வீட்டை இழுக்குதடி, ஆஸ்தியில சரிபாதி அடிச்சுக்கிட்டு போகுதடி. குடியெடுத்த காத்து கூரை பிரிக்குதடி, மழை தண்ணி ஊறி மஞ்சுவரு கரையுதடி. நாடு நடுங்குதையா, நச்சு மழை போதுமையா, வெத விதைக்க வேணும் வெயில் கொண்டு வாருமையா. மழையும் வெறிக்க மசமசன்னு வெயிலடிக்க, மூலையில வச்சிருந்த மூட்டைய போய் நாம் பிரிக்க, விதைச்சோளம் நனைஞ்சிருச்சே வெட்டியா பூத்திருச்சே, முளைக்காத படிக்கு முளை கட்டி போயிருச்சே. ஏர் பிடிக்கும் சாதிக்கு இதுவேதான் தலையெழுத்தா, விதி முடிஞ்ச ஆளுக்கே விவசாயம் எழுதியிருக்கா. காஞ்சு கிடக்குதுன்னு கடவுளுக்கு மனு செஞ்சா, பேஞ்சு கெடுத்துருச்சே பெருமாளே என்ன பண்ண.